Udaiyar இரண்டாம் பாகம், அத்தியாயம் எண்பத்தி ரெண்டு. இல்லை, முதன் முதலில் அங்கிருந்து வேலை ஆரம்பிக்கப்பட்டது. கோயில் கட்டும் இடத்திற்கு நேர் கிழக்கே அவர்கள் குடியிருப்பை வைத்து அந்த குடியிருப்பின் ஈசான்ய மூலையிலிருந்து துவங்கி மெல்ல மெல்ல அக்னி மூலைக்கு போய் ஒரு சதுர வடிவில் கட்டிடங்கள் கட்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம். முக்கால்வாசி முடிந்துவிட்டது. நடுவே இரண்டு கோடுகளாய் வீடுகள் வரும். அந்த வீடுகளும் முடிந்துவிடும். இதை இன்னும் கிழக்கு பக்கமாக கொண்டு போகவே உத்தேசித்திருக்கிறார்கள். ஆறு ஓரமாகவே இந்த குடியிருப்புகள் இருக்கும் என நினைக்கின்றேன். இன்னும் ஏதேனும் குறைகள் உண்டா? அதிகம் சொல்கிறார்கள். வீடு உறுதியாக இல்லை என்கிறார்கள். இடிந்து போய்விடும் என்கிறார்கள். மற்ற மக்களை விட அதிகமாக குறை சொல்கின்றார்கள். உரத்த குரலில் கேலி செய்கிறார்கள். அதட்டலாய் பேசுகிறார்கள். அடக்கமின்றி ஆர்ப்பாட்டமாய் நடந்து கொள்கின்றார்கள். அது அவர்கள் இயல்பு. அப்படி செய்வதற்கு அவர்களுக்கு உரிமை உண்டு. அந்த பெண்கள் கேலி செய்தால் பொறுத்து கொண்டு போவதே இங்குள்ள ஆண்களின் குணம். அவர்களை அதிகம் லட்சியம் செய்யாது உண்டான குறைகளை விரைவில் நீக்குவதற்கு பாருங்கள். கரூர் தேவர் உள்ளே நுழைந்ததும் சிற்பக்கூடத்திலிருந்து கரூர் தேவர் வருகிறார் என்பதை தெரிந்து கொண்டு தலைக்கோழிகள் குடங்கில் நீரெடுத்து வந்து அவர் முன் எதிர்பட்டு நின்று புன்முறுவல் பூத்து குடங்களை அவர் காலுக்கு கீழே வைத்து நமஸ்கரித்து அந்த குடத்தின் நீரால் அவருடைய கால்களை அலம்பி அவர் வரும் வழியில் மெல்ல நீர் தெளித்து கொண்டே போக நீர் தெளித்த பாதையில் கரூர் தேவர் நடந்து வந்தார். இரண்டு புறமும் உள்ளே வீடுகளை திரும்பி பார்த்தார். மிக அருமையாக கட்டப்பட்டிருக்கிறது. ஏதேனும் குறைகள் உண்டா தலைக்கோழி என்று கேட்க அந்த தலைக்கோழி, அதாவது நாட்டியத்தில் மிக சிறந்த பெண் என்று பெயர் வாங்கிய அந்த தேவரடியார் அவரை பார்த்து கை கூப்பினார். சிலவை இருக்கின்றன, ஆனால் பாராட்டும்படியாக இல்லை. மெல்ல மெல்ல அவைகள் தானாகவே சரியாகிவிடும் என்று நினைக்கின்றோம். குறிப்பாக என்ன சொல்கிறாய்? இது பாதுகாப்பாக இல்லை. இது சற்று கலவரத்தை ஏற்படுத்துகிறது.
யாரிடமிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும்? பெண்கள் இருக்கும் இடத்தில் ஆண்கள் எளிதாக வரக்கூடிய நிலைமை இருக்கக்கூடாது. சுற்றுச்சுவரும் கதவும் இருப்பது நல்லது என்று நாங்கள் நினைக்கின்றோம். இல்லாவிட்டால் எவர் வேண்டுமானாலும் உள்ளே வரலாம் என்பதால் எங்களுடைய தூக்கமும் அல்லது பேச்சும் அல்லது ஆட்டம் பாட்டம் ஒரு பயத்தோடையே இருக்கும். அது நல்லதல்ல என்பது என்னுடைய கருத்து. புரிகிறது. வெகு விரைவிலேயே உங்களுக்கு நல்ல பாதுகாப்பு தர சொல்லியும் அதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்யவும் நான் மன்னரிடம் சொல்கிறேன். கவலை வேண்டாம். உங்கள் அருகேயே மிக சரி சரியான மனிதர்களேயே நிறுத்தி வைக்கப்படுவார்கள். காவலுக்கு அனுப்பப்படுவார்கள். நீங்கள் உங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிற வேலையை மிகப்பெரிய வேலை. என்ன என்பது உங்களுக்கு இப்பொழுது புரியாது. பிறகு ஒரு நாள் உங்களுக்கு புரிய வைக்கிறேன் என்று அவர் கையை உயர்த்தி ஆசிர்வாதம் செய்தார். அந்த இடம் நோக்கியும் விலகி நடந்தார். அவருக்கு தேர் கொண்டு வரப்பட்டது. நான்கு சக்கரமுடைய அந்த தேரில் இரண்டு குதிரை பூட்டிய தேரில் அவர் ஏறிக்கொள்ள அருள்மொழி பட்டன் தன் உய குதிரையில் தாவி உட்கார்ந்து கொண்டான். அவர்கள் இருவரும் தஞ்சை நகரை நோக்கி வேகமாக போனார்கள். தெற்கே மெல்ல கருமேகம் திரண்டது. அரண்மனை வாசலில் கரூர் தேவரை கிருஷ்ணராமனான பிரம்மராயரும் ராஜராஜ பெருந்தச்சரும் வரவேற்றார்கள். உபசேனாதிபதிகள் வரிசையாய் நின்றார்கள். படைவீரர்கள் அணிவகுத்து நின்றார்கள். எக்காளம் ஊதப்பட்டது. முரசுகள் முழங்கின. பெண்கள் விளக்குகள் ஏற்றி அவர் முன் காட்டிவிட்டு அவரை சுற்றி கொண்டு போனார்கள். காவிரி நீரை கும்பத்தில் வைத்து அதன் மீது நெற்று தேங்காவை வைத்து அந்தணர்கள் எடுத்து வந்து அவர் வரவு நல்வரவாகட்டும் என்றும் அவர் வரவால் இந்த மாளிகையிலும் ஊரிலும் நல்லன நடக்கட்டும் என்று பிரார்த்தித்தும் கொண்டார்கள். நீ தேஜஸ்வி, பிரம்மஸ்வரூபம், கடவுளுடைய அம்சம். உன் இருப்பு உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் ஆனந்தம். நீ வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பரமேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம் என்று ஒரு அந்தணர் கவிதை போல பாடினார்.
கட்டியக்காரன் உரத்த குரலில், வயதே தெரியாத, மூப்பே அடையாத, மூன்று காலமும் தெரிந்த, உலகின் சகல திக்குகளிலும் சூக்ஷமாய் பிரயாணம் செய்து சித்த புருஷரும் ஞானியும் சிவஸ்வரூபமும் தில்லை நடராஜனே வந்து உயிரோடு பிறந்தது போல உவப்பான தோற்றமும் கொண்ட கரூர் தேவர் ஐயா வருகிறார் என்று குரல் கொடுத்தான். அவர் காலடி எடுத்து வைக்க மறுபடியும் முரசுகள் முழங்கின. எக்காளம் ஊதப்பட்டது. பெண்கள் குலவை இட்டார்கள். சோழ வீரர்கள் வாளை உருவி கேடயத்தில் ஓங்கி அடித்து சோழம் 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 என்று சொன்னார்கள். யானைகள் பிளறின, குதிரைகள் கனைத்தன, பசுமாடுகள் கால் உதறி குரல் கொடுத்தன. கோட்டையில் உள்ள புறாக்கள் சடசடத்து மேலே எழுந்தன. பஞ்சவன் மாதேவி முன் நின்று வணங்கினாள். கரூர் தேவரை பார்த்து கை கூப்பினாள். கரூர் தேவர் கண்கள் உடையார் ஸ்ரீ ராஜராஜரை தேடின. இல்லை என்றதும் முகம் சுருங்கியது. என்ன என்பது போல பஞ்சவன் மாதேவியை நோக்கினார். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் மாளிகையில் இல்லை, வெகு அவசர வேலையாக வெளியே கிளம்பி போயிருக்கிறார். நீங்கள் வருவது அவர் போன பிறகுதான் எங்களுக்கு சொல்லப்பட்டது. பின்னாலேயே அவரை மீண்டும் இங்கு வர சொல்லி ஆள் அனுப்பியிருக்கிறேன். அவர் வரும் வரையில் உள்ளே வந்து தங்க வேண்டும், இளைப்பாற வேண்டும் என்று அழைத்து நெற்றி நிலம் பட விழுந்து வணங்கினார். அரசகுலத்து பெண்களும் விழுந்து வணங்கினார்கள். குழந்தைகளை தரையில் போட்டார்கள். திரும்பி அருள்மொழியை பார்த்தார். அருள்மொழியும் திகைத்து போய் கிடந்தான். கரூரார் பிரம்மராயரும் ராஜராஜ பெருந்தச்சரும் ஊடுருவி நோக்கினர். அவர்கள் முகம் குறுகி இருந்தது. கரூர் தேவர் மெல்ல மாளிகையின் படியேறினார். கருங்கற்களால் உயரமாகவும் அகலமாகவும் கட்டப்பட்ட அந்த கோட்டைக்கு நடுவே சுட்ட செங்கலாலும் நன்கு அரைத்த சுண்ணாம்பு காரையாலும் மாளிகை கட்டப்பட்டிருந்தது. மூன்று அடுக்கு உயரமான இந்த மாளிகையின் மீது காவல் கோபுரங்கள் இருந்தன. எல்லா கோபுரங்களிலும் ஆட்கள் நின்று கொண்டிருந்தார்கள். மேல் தளத்தில் ஈட்டிகளோடும் வாட்களோடும் வடக்கு திசையை கூர்மையாக பார்த்து கொண்டிருந்தார்கள். கரூர் தேவர் நுழைந்ததும் கோட்டை கதவுகள் அடைக்கப்பட்டு காவல் மறுபடியும் கெட்டிப்படுத்தப்பட்டது.
வெறும் திட்டிவாசல் மட்டும் திறக்கப்பட்டது. மாளிகையை சுற்றியுள்ள கோட்டையின் பாதை பகுதியில் குதிரைகள் வலம் வந்து கொண்டிருந்தன. என்றைக்கும் இல்லாதபடி அன்று மாளிகையின் காவல் பலப்படுத்தப்பட்டதை கரூர் தேவர் கூர்மையான கண்கள் கவனிப்பதை பஞ்சவன் மாதேவியும் கவனித்து விட்டாள். வடக்கே இளவரசர் ராஜேந்திரன் அனுப்பிய பத்தாயிரம் சாளுக்கிய வீரர்கள் திருவொற்றியூரிலிருந்து பதினோரு நாள் பயணம் செய்து இன்று மாலை அல்லது இரவு தஞ்சையை அடைந்து விடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. உற்சாகமாக நடப்பதற்காக அந்த வீரர்கள் வேண்டுகோளின்படி மது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஆறு பேருக்கு சங்கிலியால் கால்கள் பிணைக்கப்பட்டு இருக்கின்றன. மறுபடியும் எல்லா வீரர்களும் விடுதலையாகவும் எந்தவித பாதுகாப்பு இன்றியும் தஞ்சை நகரை நோக்கி உற்சாகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். வழியே சிற்சில இடங்களில் கைகலப்பு ஏற்பட்டது. அதற்கு சாளுக்கிய வீரர்கள் மட்டுமே காரணம் இல்லை. சோழ தேசத்து மக்களும் சாளுக்கிய வீரர்களை கண்டால் கல்லாலும் மண் கட்டிகளாலும் அடித்து துன்புறுத்துகின்றார்கள் என்றும், என் தந்தை இறந்ததற்கு சாளுக்கியன்தானே காரணம் என்று ஒரு சிறுவன் பாய்ந்து ஒரு வீரன் முகத்தில் அடித்தான் என்றும், அந்த சிறுவனுக்கு பெரம்படி கிடைத்ததென்றும், அதனால் கிராம மக்கள் கோபமாகி எதிர்த்தார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. சாளுக்கிய வீரர்களை யார் துன்புறுத்தினாலும் அவர்களை பிரம்பால் அடிக்கும்படி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் கட்டளை இட்டிருக்கிறார். எனவே என் தந்தை இறந்ததற்கு நீதானே காரணம் என்று எவன் மீதோ ஒரு இளைஞன் பாய்ந்ததை வெறும்பலாகாது என்று அங்கேயே பிரம்படி தண்டனை நிறைவேற்றப்பட்டது. இம்மாதிரியான சில நிகழ்ச்சிகளை தவிர அந்த பத்தாயிரம் வீரர்களும் ஊர்வலமாக தஞ்சையை நோக்கி எந்தவித சிரமமும் இன்றி நடந்து வருகிறார்கள். அவர்கள் வருவதற்கு முன்னேற்பாடாகத்தான் கோட்டை காவல் பலப்படுத்தப்பட்டு இருக்கிறது. எல்லாம் சரி, உங்கள் வரை காவல் பலப்படுத்தியது சந்தோஷம். ஆனால் அவர்களை எங்கே தங்க வைக்கப் போகிறீர்கள்? தேவர் பஞ்சவன் மாதேவியை கேட்டார். வெட்ட வெளியில்தான். ஏன்? எதற்காக பத்தாயிரம் வீரர்களை வெட்ட வெளியில் தங்க வைக்க வேண்டும்? எதற்காக அவர்களுக்கு வீடு கொடுக்க வேண்டும் என்று மன்னர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் கேள்வி கேட்டார். மன்னரே கேட்டாரா?
ஆமாம், கூரை எழுப்பட்டுமா என்று சேனாதிபதியான பிரம்மராயர் கேட்டபோது எதற்காக என்று மன்னர் வினவினார். வீரர்கள் தங்குவதற்காக என்று சொன்னபோது, இல்லை, சாளுக்கிய வீரர்கள் வெட்ட வெளியில் தங்கட்டும், அவசியமானால் மரத்தடியில் தூங்கட்டும், மண்ணில் தூங்கவும் தலைக்கு செங்கல் வைத்துக் கொள்ளவும் வெட்ட வெளியில் புழங்கவுமே அவர்கள் விரும்புவார்கள். அவர்களை கூரைக்குள் அடைத்து வைப்பது அவர்களுக்கும் நல்லதல்ல, நமக்கும் நல்லதல்ல என்று மன்னர் சொல்லிவிட்டதாக தெரிகிறது. விலங்குகள் மாட்டப்பட்டவர்கள் மட்டுமே தனியாக ஒரு திறந்த வெளியில் கொட்டையில் அடைக்கப்படுவார்கள். மற்றவர்கள் இப்பொழுது கோயில் கட்டப்பட இருக்கும் நிலத்திற்கு மேற்கு புறம் தங்க வைக்கப்பட போகிறார்கள். அதிலிருந்து ஆயிரம் வீரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னும் தெற்கே பாறைகளை தோண்டுவதற்காக அனுப்பப்பட போகிறார்கள். திருவக்கரையில் இருநூற்றி ஐம்பது வீரர்கள் தங்க வைக்கப்பட்டு விட்டார்கள். இருந்து பாறைகளை உடைத்து வண்டியில் ஏற்றி வருவதற்கும் அவர்கள் பழக்கப்படுத்தப்பட போகிறார்கள். கிட்டத்தட்ட எண்ணாயிரம் வீரர்கள் கோயிலை சுற்றியுள்ள பகுதியில் வேலை பார்ப்பார்கள். எண்ணாயிரம் பேருக்கு வேலை இருக்குமா? இருக்காது. அப்பொழுது குழப்பம் உண்டாகுமே. இல்லை, என்ன செய்வதென்பது அவர்கள் வந்த பிறகு தீர்மானிக்கப்படும். அவர்களில் சிலர் வயல் வேலைக்கும் கட்டிட வேலைக்கும் கால்வாயை தூரெடுத்து பக்கக்கரைகளை கட்டுகின்ற வேலைக்கும் அனுப்பப்படுவார்கள். ஆனால் கோட்டைக்குள்ளோ அரண்மனைக்குள்ளோ எவரும் நுழைய அனுமதி தரக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இன்று காலை வந்தியத்தேவரின் ஆளாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே ஒரு பாண்டிய வீரனுக்கு மட்டுமே கோட்டைக்குள் நுழையும் அதிகாரமும் இரும்பு கேயூரமும் தரப்பட்டன. மன்னர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் அவனை நேரே பார்த்து அனுமதி கொடுத்தார். எதனால் அவனுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு? சோழ தேசத்து கலாச்சாரத்தை பாண்டிய தேசத்திற்கு எடுத்து போக வேண்டும். இதற்காகவே நான் மன்னரையும் சோழ தேசத்தையும் சோழ தேசத்து கோயில்களையும் பார்க்க விரும்புகின்றேன் என்று அவன் சொன்னான். அவன் சொன்னால் நம்பிவிடுவதா? இல்லை. அவன் மனம் திறந்து பேசுவதற்குண்டான மருந்து கொடுக்கப்பட்டது. மருந்து கொடுத்த பின்னும் அவன் அப்படியேதான் உளறினான். எனவே அவனுக்கு தனித்த அதிகாரமும் தரப்பட்டிருக்கின்றன. அவன் ஒருவனை தவிர எவருக்கும் அப்படிப்பட்ட அதிகாரம் தரப்படவில்லை. எனவே வீரர்கள் வந்து சேர்ந்ததும் கோயில் வேலையை வெகு துரிதமாக ஆரம்பித்துவிட மன்னர் எண்ணியிருக்கிறார். மன்னர் எங்கே? பஞ்சவன் மாதேவி மௌனமாய் பிரம்மராயரை பார்த்தாள்.
பிரம்மராயர் அருகே வந்து கை கட்டி கொண்டார். கரூர் தேவரும் பிரம்மராயருக்கு காது கொடுத்தார். பிரம்மராயரின் உதடுகள் மெல்ல முணுமுணுத்தன. மாறுவேடத்தில் பத்தாயிரம் வீரர்களையும் பார்ப்பதற்காக அவர் வடக்கே போயிருக்கிறார். பழையாறை தாண்டி அவர்கள் வந்ததும் ஒரு சிறிய கிராமத்திலேயே குத்திட்டு உட்கார்ந்து சகலரையும் பார்த்து பிறகு அவர்களை தாண்டி கொண்டு தஞ்சையின் எல்லையான தாட்டங்குடியில் அவர்களுக்குள் புகுந்து அவர்களோடு நடந்து இங்கே வந்து சேருவார். அவர்கள் தங்க வைக்கப்படும் இடத்தில் ஓரிரு நாள் அவர்களோடு தங்குவார் என்று சொல்லப்படுகிறது. இது மன்னருக்கு நல்லதல்லவே? இம்மாதிரி ஊடுருவி அவர்களோடு வர இங்கே ஒற்றர்கள் இல்லாது போனார்களா? உங்கள் ஒற்றப்படை தூங்கிக் கொண்டிருக்கிறதா? ஏன் மன்னரை இப்படிப்பட்ட ஒரு வேலைக்கு அனுப்பியிருக்கிறீர்கள்? எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்த்தேன். இது என் வேலை. நேரடியாய் எனக்கு அவர்களின் மனம் பற்றி தெரியாவிட்டால், அவர்களுடைய இருப்பு பற்றி தெரியாவிட்டால் கோயில் வேலை குந்தகமடையும். உங்கள் பேச்சை நான் இங்கு நம்ப தயாராக இல்லை. உங்கள் ஒற்றர் படையின் தகவல்கள் எனக்கு முன்னும் பின்னும் முரணாக இருக்கின்றன என்று கோபித்துக் கொண்டார். எண்பத்தி இரண்டாவது அத்தியாயம் முடிவடைந்தது.